குட்டி சேல்ஸ்க்கு போடலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். ஆல்ரெடி நம்மள்ட்ட பேமெண்ட் போட்டவங்க வேணும் அப்படின்னு புக் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து எதுவும் வந்துச்சுன்னா நான் சேல்ஸ்க்கு போடுறேன். இந்த குட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன செக் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் குட்டி வாங்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவராலாவே நீங்க என்ன பார்ப்பீங்க, கலர் பார்ப்பீங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச கலர்ல இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கலர்ல இருக்கு ஓகே அப்படின்னா குட்டியை கையில தூக்கி பாருங்க. குட்டி கையில தூக்கின உடனே நெத்தியில வந்து அந்த கொம்பு வரக்கூடிய இடம், அதுல வந்து குருத்து இருக்கும். சின்ன குட்டியா இருந்தாலுமே நம்ம கையில அமுக்கி பார்த்தா குருத்து தெரியும். அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஓனா வரிசையா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குருத்தை பார்த்துட்டு ரெண்டாவது கண்ணை பாருங்க. கண்ணு ஒரு மாதிரி அடைச்சாப்புல இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்ணு நல்லா தெளிவாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒயிட் கலரில் ஒரு மாதிரி அடைச்சாப்புல இருக்கும் அப்படின்னா கண் பார்வை ஒரு சைடு தெரியாமல் இருக்கலாம் குட்டிக்கு. அதெல்லாம் செக் பண்ணிட்டு கண்ணு ஓகேனா மூக்கு சைடு எதுவும் புண்ணு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மூக்குக்கு உள்ளேயும் எதுவும் புண்ணு எதுவும் வச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துருங்க. அதுவும் ஓகே ஆயிடுச்சுன்னா வாயை நீங்கள் லேசாக திறந்து பார்த்தீங்கன்னா போதும், வாய்க்குள்ள எதுவும் புண்ணு இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பல்லு சைடெலாம் கரையாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. பல்லு சைடு கரையாக இருந்தால் தான் குட்டி இறமையுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஓவராலாக தலை சைடு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா செக் பண்ணிக்கணும். ஸோ தலை சைடு செக் பண்ண பிறகு குட்டியை நம்ம தூக்கி பிடிச்சிட்டு விதை சைடு வந்து நீங்கள் செக் பண்ணணும். விதை சைடு நிறைய குட்டிகளுக்கு புண்ணு இருக்கும். அதிகமான குட்டிகளுக்கு விதை சைடு புண்ணு இருக்கும். ஸோ விதை சைடுலாம் புண்ணு எதுவும் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிவிட்டு காலுக்குள்ளே குழம்புக்குள்ளே பாருங்கள். குழம்புக்குள்ளே புண்ணு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நேற்று ஒரு குட்டி குழம்புக்குள்ளே புண்ணு இருக்குன்னு நம்ம எடுக்கல. ஸோ அந்த மாதிரி காலுக்கு இடையில குழம்பு விரித்து உள்ளே எதுவும் புண்ணு இருக்கா, சலம் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நல்லா தெளிவாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள்.
விட்டுட்டு ஏன் கூட வந்திருக்கீங்க? அங்கேயே நிற்கிறேன். இங்கே வந்து உள்ள போய் அதுக்குள்ளே போவாங்களா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி கழியுதா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக பார்த்துங்க. குட்டியோட பேக் சைடு நம்ம வாழை தூக்கி அதுக்கு உள்ளே எதுவும் வாலில் எதுவும் புண்ணு இருக்கும் சில டைம். ஸோ அந்த மாதிரி வால் சைடு எதுவும் புண்ணு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கழியுதா அப்படிங்கிறத நம்ம தூக்கி பார்த்தாலே தெரியும். கழிஞ்சிருந்தா அந்த இடத்துல சாணி சாணியாக இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் க்ளீனாக இருக்கணும். அந்த வால் சைடும் நல்லா தெளிவாக இருக்கணும்.
குட்டி நல்லா ஆக்டிவாக இருக்கா அப்படிங்கிறத மெயினாக பார்த்துக்கோங்க. நாலு கால் சைடும் நல்லா கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஒரு சில குட்டிகளுக்கு கால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்டாகி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் குட்டி நல்ல முறையில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
ஃபைனல் டச்சாக குட்டியை நம்ம கையில் எடுத்துட்டு ரெண்டு சைடுமே குட்டியை வந்து லேசாக தடவி விட்டு பாருங்க. முடியை தூக்கி பார்க்கும்போது உள்ள எதுவும் புண்ணு கிண்ணு எதுவும் இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் பார்த்து செக் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. குட்டி நல்லபடியாக நம்மள்ட்ட வந்து நிற்கும்.